ஹலோ ஆல், பிக் பாஸில் Latest Voting Result என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் நாமினேஷனில் 8 பேர் இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம ஸ்ருதிகாவும் நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ என்டையர் கரண் டீம் வந்து ஃபுல்லாகவே நாமினேஷனில் இருக்காங்க. கரண், ஷில்பா, சும், அதுக்கப்புறம் ஸ்ருதிகா, திக்விஜய், ரஜித் அண்டு சாஹத், கடைசியில் யாமினி. ஸோ இந்த 8 பேர் தான் வந்து நாமினேஷனில் இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக யாரெல்லாம் எந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 8வது இடத்துல சும் தான் இருக்காங்க. இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அவங்க 8வது இடத்துக்கு வந்திருக்காங்க. நம்பர் 7த்தில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாமினி. ஸோ யாமினி கடைசியில் வருவாங்கன்னு தான் நம்ம நினச்சோம். பட் ஒரு நாள் தான் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இன்னும் டைம் இருக்குது. அடுத்தது நம்பர் 6th பொசிஷனில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நம்ம ஸ்ருதிகா தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப டேஞ்சர் ஜோனில் இருக்காங்கன்னு சொல்லலாம். நம்பர் 5த்தில் வந்து ஷில்பா இருக்காங்க. ஸோ இவங்க சேஃப் தான். நம்பர் 4த்தில் வந்து சஹத் பாண்டே, இவங்களும் சேஃபாக தான் இருக்காங்க. தேர்டு பொசிஷன் திக்விஜய். அதுக்கப்புறம் இந்த வாரம் செகண்டில் வந்து ரஜித் தலால் இருக்கார். ஸோ ஃபஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கிறது கரண்வீர். ஸோ இப்படி தான் வந்து Latest Voting Result மக்களே. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருந்தால் ஸ்ருதிகாவுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ சும் வந்து எப்போ வேணாலும் இந்த லாஸ்ட் பொசிஷன்லேருந்து மேபி 6th இல்லைனா 5th வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஸ்ருதிகாவுக்கு இன்னும் நிறைய வாக்குகள் தேவைப்படுது. ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.